அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அது ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக.
அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், அல்லாஹுல்லதி ஹலகஸ் ஹலக்கல் லைல லிதஸ்குனு ஃபீஹி வன்னஹார முப்சிரா. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இரவை படைத்திருக்கிறான். காரணம் லிதஸ்குனு ஃபீஹி, அதிலே நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக என்று சொல்லிவிட்டு, வன்னஹார முப்சிரா, பகலை படைத்திருக்கிறான், நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானதை சம்பாதித்துக் கொள்வதற்காக என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களுக்கு நிறைய நியமத்துகளை செய்திருக்கிறான், ஆனால் மனிதர்களோ நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்குகிறான். இதிலிருந்து என்ன விஷயம் அப்படின்னா, இரவை நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு பெரும்பாலும் சிட்டிகள் எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, இரவின் பாதி நேரங்கள் பகலாகவே மக்கள் கழித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த செல்போன் வந்த பிறகு மனுஷனுக்கு இரவு எது பகல் எதுன்னு தெரியல, மனைவி எது அம்மா எதுன்னு தெரியல, புள்ளை எது மருமக எதுன்னு தெரியல அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு மனிதர்களை கெடுத்து கொண்டே இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு கொஞ்ச நேரம் செல்போனை காணலன்னு வச்சுக்கல, நம்ம பதற பதற இருக்குது, அல்லாஹு அக்பர் அப்படி ஒரு பதட்டம் வந்துடுது. அது கைக்கு கிடைச்சாதான் மனசுக்கு நிம்மதியே இருக்குது. ஆனால் அதனால நம்ம ஒன்றும் கண்டு ஒன்று ஒன்றும் நம்ம லாபத்தை சம்பாதிச்சோமான சம்பாதிக்கலை, கேடை தான் அதிகம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ செல்போனால் இரவுகள் பல இரவுகள் கெட்டு கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சிறுவர்கள் இந்த செல்போனால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார், தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் வாப்பா அம்மா தூக்கம் அப்படின்னா செல்போனை தலைமாட்டில் வச்சு படுக்கிறான். டேய் தலைமாட்டில் வச்சு படுக்காத அப்படின்னா, இல்லை நான் காலையில் ஸ்கூலுக்கு எந்திக்கணும் அலாரம் வச்சிருக்கேன்னு சொல்லி ப பக்கத்தில் வச்சுட்டு படுக்கிறான். வாப்பா அம்மா தூங்கின பிறகு பெட்ஷீட்குள்ளே உட்காந்து என்ன செய்யறான், செல்போனை பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ இந்த குழந்தைகளுக்கு எப்படி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சொல்றான், இறைவை நாம் எதற்கு படைத்தோம் என்று சொன்னால் லி தஸ்குனு ஃபீஹி, அதில் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக. நிம்மதின்னு சொன்னா ஏதோ நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கிறது, இந்த உறுப்புகள் நிம்மதி பெறுவது என்பது அந்த நேரங்களில் தான். இப்போ நம்ம தூங்கினாதான் எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த வேலையை செய்யணுமோ செஞ்சு அது என்ன செய்யும், அடங்கி முடியும். நாம் முழிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த உறுப்புகள் பாதிக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு விஞ்ஞானம் நமக்கு சொல்லி தராங்க. டாக்டர்கிட்ட போங்க, என்ன நோய், கேன்சரா பிரஷரா என்ன நோயின்னு போனாலும் டாக்டர் கேட்கக்கூடிய கேள்வி எத்தனை மணிக்கு படுக்கிறியா அப்படின்னு கேட்கிறான். நம்ம பன்னெண்டரை மணிக்கு அப்படின்னு சொன்னா, சார் பிஃபோர் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தூங்கிற அப்படிங்கிறான். பதினோரு மணி அப்படின்னா பத்து மணிக்கு தூங்கிருங்க அப்படிங்கிறான். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், அல் அசாவு கபலல் இஷா, இரவு சாப்பாடு இருக்குத இஷாவுக்கு முன்னால சாப்பிடணுமா, சாப்பிட்டு முடிச்ச உடனே படுத்து தூங்கிடணுமா. நீ இஷா எத்தனை மணிக்கு அப்படின்னா ஏழரை மணிக்கு பாங்க, ஏழை முக்காலுக்கு தொழுக. ஒருவேளை முன்னால சாப்பிட்டுட்டா கூட ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் அடங்கிடலாம். எட்டரை மணி அப்படிங்கிறது சொல்லி பாருங்களேன், எட்டரை மணிக்கெல்லாம் தூங்க அப்படின்னா எட்டரை மணிக்கா அது எப்படிங்க முடியும் அப்படிம்போம். ஏன்னா இன்னைக்கு நம்ம கெடுக்கக்கூடிய கருவிகள் அதிகமாயிருச்சு. நாடகங்கள், சினிமாக்கள், செல்போன்கள், ஃபேஸ்புக்கு, இது போன்ற நவீன சாதனங்கள் வந்து என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா எட்டரை மணி அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. எட்டரை மணிக்கு படுக்கணுமா, அது எப்படிங்க முடியும்? பாப்பா வர்றது ஒன்பதரை மணிக்கு வர்றாரு, புள்ள வர்றது பத்து மணிக்கு வர்றாரு, நாங்க எப்படி படுக்கிறது அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிறோம். ஒண்ணுமே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால போயிட்டீங்கன்னா சில கிராமங்கள்ல, என்னுடைய கிராமம்லாம் அப்படித்தான், ஆனைமலை பக்கத்துல இந்திரா நகர் ஊர், அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா கரண்டே கிடையாது. இஷாவெல்லாம் தொழுதுட்டாங்க அப்படின்னா தெருவுல பாய விரிச்சு தெருவுலே படுத்துக்குவாங்க. காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருவாங்க. அப்படி ஒரு காலத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு வந்திருக்க வந்திருக்கிறோம். ஆனா இப்போ எட்டரை மணிக்கு படுக்கணும் அப்படின்னா நம்மால முடியல. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கருவிகள் அப்படிப்பட்ட கருவிகள் நம்ம தூங்க விடுறது இல்லை, அந்த அளவுக்கு மோசமாக்கி கொண்டே இருக்கிறது. மனுஷனுக்கு நோய் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இரவை எந்த அளவுக்கு நாம் வீணடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் உறுப்புகள் உபாதைகள் ஏற்படுகிறது, உடல் உறுப்புகள் கெட்டு போய் விடுகிறது என்பதை இன்றைக்கு விஞ்ஞானம் நமக்கு சொல்லி தருகிறது. அதைத்தான் அல்லாஹ் ரசூல் அன்னைக்கே சொன்னாங்க, இரவை உங்களுக்கு நீங்கள் உறங்குவதற்காக நாம் படைத்திருக்கிறோம் அப்படிங்கிறான், நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக படைத்திருக்கிறோம் அப்படிங்கிறான். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா ரொம்ப கெட்டு போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு சில சஹாபாக்கள் வர்றாங்க. வந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இல்லை, அண்ணா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க அப்படின்னு உடனே ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழு தொழுவார்கள், கால் வீங்கிற அளவுக்கு தொழுவாங்க, நோம்பு வைப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய நல்ல குணாதிசயங்கள், ரசூலுல்லாஹ்ட்ட நல்ல குணாதிசயம் இருக்கு, வேற குணாதிசயம் இருக்காது. எல்லாத்தையும் சொன்ன உடனே அந்த வந்த சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க, எப்பா பாவங்களே தெரியாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவெல்லாம் விழித்து கால் வீங்குற அளவுக்கு தொழுகிறாங்கன்னா நான் இனிமேல் தூங்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு ஆள் முடிவெடுத்தார். ஒரு சஹாபி சொன்னார், பகலெல்லாம் சாப்பிடவே மாட்டேன், நோன்பு வைக்க போறேன் அப்படின்னார். இன்னொரு சஹாபி சொன்னார், நான் தொழுது கொண்டே இருப்பேன் அப்படின்னார். சரி, இதை பேசிட்டு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. காதுல விழுந்துருச்சு. சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்க? யார சொல்லலாம், ஆயிஷா அம்மாட்ட உங்களை பத்தி கேட்டோம், ஆயிஷா அம்மா உங்களை பத்தி விழாவாரியா சொன்னாங்க. எங்க தோழரை ஒரு ஆள் சொன்னாரு, இரவெல்லாம் தூங்க மாட்டேன் அப்படின்னாரு. ஒரு ஆள் சொன்னாரு, நான் பகலெல்லாம் நோம்பு பிடிக்க போறேன் அப்படின்னாரு. சல்லா சொன்னாங்க, நான் இரவுல தூங்குறேன், நோம்பு வைக்கிறேன், மனைவியோடு சேர்றேன், என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ எல்லாவற்றையும் செய்கிற பொழுது நான் இரவெல்லாம் தூங்குவான், நீ எப்படி முடிவெடுப்ப, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கத்திற்கே இரவை நீ பகலாக்க ஆக்காத அப்படிங்கிறாங்க. வணக்கத்திற்கே இறைவனை வணங்குவதற்கு கூட நீ கண் விழித்து உடம்பை கெடுத்துக் கொள்ளாதே. வணங்க வேண்டிய நேரத்தில் வணங்க வேண்டும், சுணங்க வேண்டிய நேரத்தில் சுணங்கணும். உறங்குற நேரத்துல தூங்குற நேரத்தில் தூங்கினாதான் அதுதான் மார்க்கம் சொல்லி தரதே தவிர வணக்கங்கிற பேரிலையும் இரவு வேஸ்டாக்க கூடாது, வணக்கங்கிற பேர்லையும் இரவு வேஸ்டாக்க கூடாது கூடாதுங்கும் பொழுது செல்போனை தடவுவதற்காக, டிவியை பார்ப்பதற்காக, அரட்டை அடிப்பதற்காக இரவை நாம் கழித்தோம் என்று சொன்னால், வீணடித்தோம் என்று சொன்னால், நாம் நம்முடைய நம்முடைய உடம்புக்கு நாமே கை சேதத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ் இன்னொரு சொல்வான், வலா துல்கு ஐதியக்கும் இல தஹுலுக்கா, உங்களுடைய கரங்களை நாசத்தின் பக்கம் போடாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் இன்னொரு நமக்கு சொல்லி தரான். இப்ப நாசத்தின் பக்கம் போடாதீங்கன்னா எந்தெந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை செய்யணும். அதை செய்யாம நாம தவற விட்டோம் என்று சொன்னால் நமக்கு நாமே கேடை விளைவித்துக் கொள்கிறோம் அப்படிங்க மறந்துடக்கூடாது. அது இன்னைக்கு ஐடி ஃபீல்டு எடுத்தீங்கன்னா சம்பாதிக்கணுங்கிற அந்த ஆசையில இரவெல்லாம் பிள்ளைங்க உழைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர், முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இடுப்பு இடிஞ்சிருது, வலி எடுத்து போகுது அப்படிங்கிறான். இடுப்பு வலி எடுத்தா என்ன வேலை செய்ய முடியும்? ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்படி காலங்கள் கடந்துச்சுன்னா கேன்சருங்கிறான். சில பேருக்கு தலைமாட்டு பொம்மை மாதிரி ஆடுது. என்ன அப்படின்னா அவனுக்கு கழுத்து வலி, கழுத்துல ஒரு இதை போட்டுக்கிறான். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இரவுல சம்பாதிக்கிறத கூட முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளணும். பகல்ல ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது, இரவு வேலைக்கு போனா அறுபதாயிரம் கிடைக்குன்னா பகல் வேலையை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இரவு வேலைக்கு தூக்கத்துக்கு எடுத்துட்டு போனா அந்த இருபதாயிரத்தோடு சேர்ந்து பகல்ல சம்பாதிச்சா என்ன கிடைக்குமோ அதுல இருபதாயிரம், மொத்தம் நாற்பதாயிரம் ரூபாய் ஆஸ்பத்திரிக்கு போய் மிச்சம் இருபதாயிரம் தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உழைக்கிற ஃபீல்டில் கூட நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா பகலைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் தவிர இரவை தேர்ந்தெடுக்க கூடாது. சில பேர் சொல்றாங்க, அது வேறு வழியே இல்லை, அதற்கு இரவுல தான் அவன் கூப்பிடுறான், இல்லைன்னா வேலையே இல்லை அப்படின்னா அப்போ ஒன்றும் செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய நாட்டம் போகலாம். ஜாஸ்தியா கிடைக்குது, பகல்ல கம்மியா கிடைக்குதுன்னா பகல்ல கம்மியா கிடைச்சா கூட பகலைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், வன்னஹார முபசிரா, பகலை நாம் எதற்கு படைச்சோம் அப்படின்னா பார்ப்பதற்காக. பார்ப்பதற்கான பார்த்தாதான் வேலை செய்ய முடியும், பார்த்தாதான் உழைக்க முடியும். இப்போ பகலை பகலாக பயன்படுத்த வேண்டும், இரவை இரவாக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் சொல்லி சொல்றான், எவ்வளவு நியமத்துகளை செஞ்சிருக்கிற மனுஷன் தூங்கணும்னா கண்ணை பொத்திடுறான், ராகத்தா தூங்குறான், காலையில எந்திரிக்கிறான், எந்திரிச்ச உடனே மோஷன் போறான், என்னென்ன தேவை எல்லாம் நிறைவேற்றுறான், எத்தனை நியமத்துகள். இன்னொரு அல்லாஹ் சொல்வா, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை நீங்க எண்ணி பார்க்க நினைச்சா நீங்க எண்ணி முடிக்க முடியாது அப்படிங்கிற அவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் கொடுத்திருக்கான். நமக்கு எப்ப தெரியும் அப்படின்னா ஏதாவது ஒரு உறுப்பு ஃபால்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அப்பதான் சொல்லுவோம், யாருக்கும் எதிரிக்கு கூட இந்த நோய் வந்துடக்கூடாது, எதிரிக்கு கூட இந்த நோய் வந்துடக்கூடாது, வருத்தப்படுறோம். ஆனா இது நல்லா இருக்கிற வரைக்கும் அப்ப தெரிய மாட்டேங்கிறோம். அப்ப நான் கெட்டு போன பிறகு நான் வருத்தப்படுவதை விட அல்லாஹ் நமக்கு என்ன நியமத்துகளை கொடுத்திருக்கிறானோ அந்தந்த நியமத்துகளுக்கு நம்ம நன்றி செலுத்தும். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், மனிதர்கள் அதிகமான பேர் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி தருகிறார். எனவே அருமையான மக்களே, இறைவன் எந்தெந்த நேரத்தில் படுக்க வேண்டும் என்று நமக்கு சொன்னானோ, எந்தெந்த நேரத்தில் ராகத்தெடுக்குன்னு சொன்னானோ அந்தந்த நேரத்தில் ராகத்தான் இருக்கணும். எந்தெந்த நேரத்தில் உழைக்க சொன்னானோ அந்த நேரத்தில் உழைக்கணும். உழைக்கிறது மட்டுமல்ல, ராகத்தெடுக்கிறது மட்டுமல்ல, இது எல்லாம் கொடுத்த அல்லாவை வணங்கி வாழ்வதுதான் அவனுக்கு நன்றி செலுத்துவதன் அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித்தரார். சஹாபாக்களை பாருங்களேன், நன்மை செய்யற விஷயத்தில் எந்த அளவுக்கு போட்டி போட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன செய்தி நமக்கு சொல்லித்தரு. ஏழை சஹாபாக்கள் வந்தாங்க, யார சொல்லலாம், செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு நன்மை சம்பாதிக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லையே, எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு வழங்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செல்வந்தர்கள் ஜக்காத்து கொடுக்குறாங்க, தான தர்மம் கொடுக்குறாங்க, அடிமைகளை வாங்கி உரிமை விடுறாங்க, எத்தனையோ நன்மையான காரியங்கள் செய்யறாங்க.
ஏழைகளா இருக்கிற எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய வாய்ப்பு இல்லையே, ஏதாவது அவங்களுக்கு தெரியாம ரகசியமா செய்யற மாதிரி நாங்களும் நன்மையில போட்டி போடுறதுக்கு சொல்லித்தாங்கன்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு காதும் காதுமா வச்சுருந்தாங்க. தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கன்னு உடனே இந்த ஏழு சஹாபாக்கள் நன்மை சம்பாதிக்க முடியல வருத்தத்துல தொழுகைக்கு உட்கார்ந்து பிறகு உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, முப்பத்தி மூணு அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு அல்லாஹ் அக்பர் ஓதுன பொழுது பெரும்பெரும் சஹாபாக்கள் பணக்கார சஹாபாக்கிறாங்க. என்ன தொழுகைக்கு பிறகு ஏதோ குசு குசுன்னு உட்கார்ந்து ஏதோ சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, எப்படியோ புலனாய்வு பண்ணி அவங்களும் தெரிஞ்சாங்க. அடுத்த பக்கத்தில் அவங்களும் உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் ஓத ஆரம்பிச்சுட்டாங்க. ஏழு சஹாபாக்கள் பார்த்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு, ரசூலுல்லாஹ் ரகசியமா சொல்லி கொடுத்தது இந்த மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க. யார் சொல்லலாம், எங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த திக்கிற பணக்கார சஹாபாக்கள் சொல்றாங்க, இப்ப எங்களை விட நன்மை அதிகமா கிடைக்குது, இன்னும் வேற யாராவது சொல்லித்தாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா நன்மையான காரியத்துல அவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க. நாம நன்மையான காரியத்துல ஆர்வமா இருக்கிறோம்னா இல்லவே இல்லை. பயான் பண்ணும்போது ஜும்மால பெரும்பாலும் பள்ளிவாசல பாருங்க, எல்லா இளைஞரும் அப்படியே செல்போனை தடவிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கான். பயானை கேட்கறதே இல்லை. ஏதாவது கேட்கறது அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கக்கூசுலையும் போய் தடவுறான், பள்ளிவாசலையும் போய் தடவுறான், தூக்குனாலும் தடவுறான். இப்படியே தடவி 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 கடைசி வாழ்க்கையில கண்ணு தெரியாம இருந்துச்சுன்னா தடவி தடவி போயிட்டு இருக்கிறான். அல்லாஹ் தான் காப்பாற்றும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை நியமத்தாக எந்தெந்த நியமத்தை எப்படி எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தந்தானோ அப்படி பயன்படுத்தக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.